Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க வர்றது கோதுமை வறுத்த சேமியா கொண்டு சேமியா உப்புமா எப்படி செய்யலாம்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேமியா உப்புமா அவ்வளோவா வந்துட்டு விரும்பி சாப்பிட மாட்டாங்க யாரும். இப்படி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குவோம். கால் டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்குவோம். வெட்டி வச்சுருக்க ரெண்டு சின்ன வெங்காயத்தையும் இதில் சேர்த்துக்குவோம். இதை ஒரு வதக்கு வதக்கிட்டு இதுக்கப்புறம் மூணு வரமிளகாவை பிச்சு போட்டுக்குவோம். இது ஆப்ஷனல், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்குங்க, வேணாட்டி விட்டுருங்க. கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஏன்னா இது பால் ஊற்றி தானே செய்ய போகிறோம், அதனால் உரப்பு வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லாட்டி வேணாம். கால் கப்பு பால் சேர்த்துக்குங்க. இன்னும் ஒரு கால் கப்புக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ அரை கப் அளவு சேமியா சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப்பு. நல்லா பாலும் தண்ணி வற்றி வர்ற வரைக்கும் நல்லா கிண்டி விடுங்க. இது கோதுமை சேமியானால் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சா தான் கொஞ்சம் வெந்து வரும். ஆனில் வச்சோம்னா, ஃபுல்லாக வச்சோம்னா அப்படியே வற்றிட்டு வேகாமல் இருக்கும். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நல்லா கிளறி விட்டுக்குங்க. நல்லா தண்ணி பால் எல்லாம் இஞ்சி இப்போ சேமியா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.